ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிரட் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் ப்ரெட்டை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து கோல்டன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா பண்ணணும். கருக்கிடக்கூடாது. கரெக்டாக கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம் எண்ணெயில். அவ்வளோதான், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை வந்து நான் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது நான் காய்ச்சின பாலை எடுத்திருக்கேன். காய்ச்சின பாலுக்குள்ளே இந்த ப்ரெட்டை வந்து உள்ளே போடலாம். இந்த ப்ரெட்டை வந்து இந்த பாலில் நல்லா ஊறணும். அது மாதிரி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஊறுற மாதிரி நல்லா பாலுக்குள்ளே நல்லா இது பண்ணிகிட்டே இருக்கணும். பாலுக்குள்ளே நல்லா அது ஊறணும். எண்ணெயில் போட்டு நீங்கள் பொரித்து எடுக்கிறப்ப அது வந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இதே வந்து பாலுக்குள்ளே போட்டிங்கன்னா இது நல்லா வந்து சாஃப்டாகும், இந்த மாதிரி ஆகும், நல்லா ஊறிடும். நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். சர்க்கரையை நல்லா ப்ரெட்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் நான் வந்து நெய்யில் முந்திரி திராட்சையை வந்து நெய்யில் வந்து பொரித்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் போட்டுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இதெல்லாம் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். எல்லாம் ஒரு அடியில் நல்லா அடி பிடிச்சிரும், கருகுன மாதிரி ஆகிடும், வாசனை நல்லாவே இருக்காது. சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு பிரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.